ஹலோ வணக்கம் உறவுகளே, welcome to my channel. இந்த காணொளியூடாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் பருத்தித்துறையில் தும்பளை எனும் இடத்தில் அமையப்பெற்றிருக்கின்ற மூர்க்கம் சுற்றுலா கடற்கரை. இந்த காணொலியை நான் நேற்றைய தினமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஓராம் தேதி ஆங்கில புத்தாண்டு தினத்தில் இதனை பதிவு செய்திருந்தேன். எதிர்பார்த்த அளவிலான மக்களை இங்கு காணக்கூடியதாக இருக்கவில்லை. வார இறுதி நாட்களிலும் விசேடமாக தமிழ் சிங்கள புத்தாண்டு, தைப்பொங்கல், தீபாவளி போன்ற விசேட நாட்களில் பெருந்திரளான மக்கள் இந்த கடற்கரைக்கு தமது பொழுதுபோக்கிற்காக வந்து செல்கின்றார்கள். இங்கு காணப்படுகின்ற சுற்றுலா தலங்களில் மிகவும் அதிகமான மக்களை கவர்ந்த ஒரு இடமாகவும் அதிகமான மக்கள் தமது பொழுதுபோக்கிற்காக வந்து செல்கின்ற இடமாகவும் இந்த மூர்க்கம் கடற்கரையே காணப்படுகின்றது. இங்கு காணப்படுகின்ற ஏனைய சுற்றுலா கடற்கரை மையங்களுடன் ஒப்பிடுகையில் போதிய அளவு நிலப்பரப்பை கொண்டுள்ள ஒரு கடற்கரை சுற்றுலா மையமாகவும் இது இருக்கின்றது. அத்தோடு இங்கே சிறுவர்கள் விளையாடுவதற்காக சிறுவர் பூங்கா ஒன்றும் அமைக்கப்பட்டு பருத்தித்துறையின் நகரசபையினால் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. எமது நாட்டின் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியூடாக இவ்விடமும் அபிவிருத்தி செய்யப்படுமே ஆனால் இதனை விட மேலும் மேலும் மக்களை இது கவரக்கூடிய ஒரு இடமாகவும் மாறக்கூடும். வேறு கடற்கரை சுற்றுலா மையங்களுடன் ஒப்பிடுகையில் நேற்றைய நாளில் இந்த காணொலியை நான் பதிவு செய்கின்ற பொழுது ஒப்பீட்டளவில் ஓரளவு சுத்தமாக இவ்விடம் இருந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. நன்றி உறவுகளே.